அன்பர்களே வணக்கம். பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை ராகு கேது பெயர்ச்சி ஆகின்றது. திருக்கணிதப்படி வாக்கியப்படி ஏற்கனவே ஆகிவிட்டது. இந்த ராகு கேது மாற்றம், ராகு கும்பத்துக்கும் கேது சிம்மத்திற்கும் பெயர்கிறார். இதனுடைய பலன்களை பார்ப்போம். பார்ப்பதற்கு முன் ஒரு தெளிவினை சொல்கிறேன். தசாநாதனை மீறி புத்திநாதன் செய்யான், புத்திநாதனை மீறி கோச்சாரம் செய்யாது. ஜோதிட விதி. நாம் பார்க்கும் அந்த குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி இவையெல்லாம் கோச்சார பலன்கள். ஆக உண்மை என்னவென்று சொன்னால், ஜாதகம் திசை நன்றாக இருந்தால் நல்லபடியாகவே நடக்கும். இந்த பெயர்ச்சியினால் கெட்டது இருந்தால் கூட அந்த கெட்டது நடக்காது. இதுதான் உண்மை. இருப்பினும் பெயர்ச்சிகளுக்கு உண்டான சிறு சிறு பலன்கள் இருக்கின்றதே, அது நமக்கு ஒருவேளை உபயோகப்படலாம். அதையும் தெரிந்து வைத்துக் கொள்வது நல்லது என்ற அடிப்படையில் பெயர்ச்சிகளை பற்றி பார்க்கிறோம். இந்த ராகு கேது பெயர்ச்சி மற்றைய பெயர்ச்சிகளை விட சற்று வித்தியாசமானது. குரு பெயர்ச்சி, குரு எந்த வீட்டுக்கு சென்றாரோ அந்த வீட்டிற்கு மட்டும் வைத்து பார்த்து சொல்ல வேண்டும் பலன். சனிக்கு அப்படித்தான். ஆனால் ராகு கேது பெயர்ச்சி இரண்டு கிரகங்களையும் பார்க்க வேண்டும், இணைக்க வேண்டும், தெளிவாக உங்களுக்கு சொல்ல வேண்டும். இது சற்று சிரமத்துக்கு உரியதுதான். இருப்பினும் எனக்கு தெரிந்த வழியில் உங்களுக்கு பிடித்தமாக இருக்கக்கூடிய வகையில் பலன்களை சொல்லுகின்றேன், கேளுங்கள். மேச ராசி அன்பர்களே, இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு என்ன செய்ய இருக்கிறது? புத்திர சம்பந்தப்பட்ட விஷயம் நன்றாக இருக்கிறது, லாபம் நன்றாக இருக்கிறது, மதிப்பு கூடுகிறது என்றெல்லாம் பொது பலன்கள் பல இருப்பினும் மிக மிக முக்கியமாக மேசராசிக்காரர்கள் அனைவருக்கும் நடக்க இருக்கும் ஒன்றை சொல்லுகிறேன். புத்திசாலித்தனமாக நடந்து இதுவரை இல்லாத அளவுக்கு புத்திசாலித்தனமாக நடந்து நீங்களே கொஞ்சம் கூட எதிர்பாரா லாபத்தை பார்ப்பீர்கள். அது இந்த பெயர்ச்சியின் விசேஷம் உங்களுக்கு. நீங்கள் சாதாரணமாய் செய்வது கூட வெகு வெகு புத்திசாலித்தனமாக படும் அடுத்தவர் கண்ணுக்கு.
இந்த பெயர்ச்சி சாதாரணமாக ஒன்றரை வருடங்கள் இருக்கும். இந்த பெயர்ச்சி உங்களுக்கு எதிர்பாரா தன லாபத்தை கொடுக்கும். அத்துடன் உங்களுக்கு மேலுள்ள பெரியவர்கள் உங்கள் மீது ஒரு தனி அன்பு செலுத்துவார்கள். இது கோடியை விட கூடுதல் லாபம். இது இந்த பெயர்ச்சியில் உங்களுக்கு நடக்கும்.